பெற்றோர்கள் வந்து ஸ்கூலில் வந்து அவங்கள பசங்களை விட்டுட்டாங்க, அவ்வளோதான், அதோடு அவங்க முடிஞ்சிருச்சு. மக்தபில் விட்டுட்டாங்க, முடிஞ்சிருச்சு அவங்க வேலை. என்ன ஏது, என்ன படிக்கிறாங்க, அவங்களுடைய ஆர்வம் என்ன, ஆர்வம் ஊட்டணும். எப்போலேருந்து ஊட்டணும்னு சொன்னால், முதலாக ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்கூலில் சேர்க்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆர்வம் ஆர்வப்படுத்தணும். குர்ஆனுடைய மகிமை, இஸ்லாத்தினுடைய மகிமை, அது வேறிலேயே என்ன பண்ணணும்னு சொன்னால் ஆர்வம் ஊட்டணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும். இப்போ இந்த ஆறாவது சேர்க்குறீங்க இங்கே இன்ஷா அல்லாஹ். சேர்க்கும் பொழுது கம்பல் பண்ணி சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு ஆசை இருக்கும், உங்களுக்கு ஆசைகள் இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கு ஆசையை ஊட்டி சேர்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வருடம்லாம் தேவைப்படாது, ஒரே வருடத்தில் முடிச்சிடலாம். ஒரே வருடம். இப்போ கூட சில மாணவர்கள் இருக்காங்க, எட்டே மாசத்துல, இப்போ ஒரு பையன் எட்டே மாசத்துல முடிச்சிருக்காரு ஹிப்ஸ். மூன்று வருடங்கிறது ஒரு அதிகபட்ச காலம். அந்த காலத்துல வந்து முடிச்சிடணும்.